வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடம் நம்மளுக்கு ஃபுல்லாவே வேலி போட்டு வந்திருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஒன் பிஹெச்கே வீடும் உள்ள இருக்கு. இந்த இடத்துக்குள்ள போர், அப்புறம் Free E B சர்வீஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த வீடியோல இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்கு, இந்த இடத்தோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து full and full real estate update தான் போடுவோம். ஸோ அதனால நீங்க உங்க இடங்களோ இல்லை வீடுகளோ வாங்குறதுக்கோ இல்லை விற்கிறதுக்கோ நம்ம சேனல்ல நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க, அதுல கால் பண்ணி நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த இடத்த பத்தி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கலாம். இந்த அழகான மெயின்டெனன்ஸ் பண்ற இந்த தோட்டம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல தான், பாவூர் சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட. அதாவது பாவூர் சத்திரம் பைபாஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள போனா போதும், நம்மளுக்கு இந்த இடம் வந்துடும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஐம்பத்தி மூணு வாழைகளும் போட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு மா, அப்புறம் இருபத்தி ஏழு தென்னை மரங்கள், அப்புறம் சப்போட்டா, அப்புறம் கொய்யா. இந்த ஐம்பத்தி ஏழு சென்ட்ல நம்மளுக்கு இவ்வளவும் கொடுத்து, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு போரும் இருக்கு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. அதெல்லாம் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்தா போய் தங்குறதுக்கு இங்க சின்னதா ஒரு வீடும் இருக்கு. அதுவுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த அழகான இடத்துல ஃபுல்லாவே நம்மளுக்கு செம்மண்ணு தான். அது மட்டும் இல்லாம பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு குளமும் இருக்கு. இந்த இடத்த சுத்தி ஃபுல்லாவே தோட்டங்கள் அதிகங்கிறதுனால இங்க தண்ணியோட அளவுங்கிறது நீங்க நேர்ல பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். இந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம சொன்ன மாதிரியே ஃபுல் ஃபுல்லா நம்மளுக்கு வேலி இருக்கு. வித் கேட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்க எப்போ வர்றீங்களோ அப்போ நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்க அது மட்டும் இல்லாம தண்ணி பாய்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா பாய்ச்சிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் பக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து பைப் லைன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க மோட்ரு போட்டு டைரக்டா மரத்துகளுக்கு தண்ணி பாய்ச்சிக்க முடியும்.
இந்த இடத்துல நம்மளுக்கு மரங்களோட வளர்ச்சியா இருக்கட்டும், இல்ல வாழை மரத்தோட காய்ப்புகளா இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு. ஏன்னா இது நம்ம சொன்ன மாதிரியே மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு இடம். ஏன்னா தரிசா இல்ல, ஃபுல்லாவே நம்மளுக்கு விளைச்சல் இருக்கிற இடம். நம்ம சொன்ன மாதிரியே இதுல வந்து இபி சர்வீஸ் இருக்கு, அப்புறம் போர் இருக்கு. இந்த போருக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு ஒரு தொட்டி கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டியில தண்ணியோட அளவு பாத்தீங்கன்னா மேல வரைக்கும் இருக்கு. தொட்டியுமே பெருசு. ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல சொன்ன மாதிரியே ஒரு வீடும் இருக்கு. இந்த வீட்டுல நம்மளுக்கு மேல டேங்கும் இருக்கு. அதனால நீங்க வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட யூஸ் பண்ணிக்கலாம். போரு மூலமா நம்மளுக்கு வீட்டுக்கு அந்த டேங்குக்கும் ஏத்திக்கொள்ளலாம். அப்புறம் தொட்டிலையும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து செடிகளுக்கும் பாசனம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம சொன்ன மாதிரி அந்த வீட்டு மேல இருக்கிற சிண்டெக்ஸ் டேங்கோட அளவு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் லிட்டரு. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு மரத்துக்குமே நீங்க தண்ணி பாய்க்கிறது அவ்வளோ கஷ்டமா இருக்காது. ஏன்னா பைப் லைன்ஸ் வந்து மேஜரா எல்லா பக்கமும் நம்மளுக்கு கவர் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்குமே ரொம்ப நேரம் எடுக்காது. இதுதான் நம்ம சொன்ன அந்த வீடு. நம்மளுக்கு ஷீட்டு போட்டு அப்புறம் C C T V கேமராவும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் மூணு பக்கமும் நம்மளுக்கு C C T V camera இருக்கு, ஃப்ரண்ட்டு அப்புறம் சைடு. அது மட்டும் இல்லாமல் கேட்டட் அப்படிங்கிறதுனால நீங்கள் வரும்போது இதை ஓப்பன் பண்ணி உள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். C C T V camera ப்ராசஸும் அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம பாவூர் சத்திரம் பைபாஸ்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர்ல உள்ள இந்த இடத்துக்கு மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுக்குமே ஐம்பது லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், நோட் பண்ணிக்கோங்க, ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ நீங்க இந்த இடத்த நேரில் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்படி தான் வரும். ஸோ பாசிட்டிவா இருங்க, உங்களாலையும் இடம் எடுக்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.